2021இல் எப்படி தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டாங்க, திமுக எப்படி ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறத ஒரு கதையோடு நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வராரு, மத்தியானம் சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வராரு. இருசக்கர வாகனத்தை வீட்டு வாசலில் நிப்பாட்டிட்டு உள்ளே போய் சாப்பிட போகிறாரு. வீட்டுக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து வெளியில் வந்து பார்க்குறாரு, வாகனத்தை காணோம். ஐயோ என்னடா இருசக்கர வாகனத்தை காணுமேன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் தேடி அலசி ஆராயிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அக்கம் பக்கத்துலலாம் இப்போ எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு வர்றாரு. பார்த்தா கடைசியாக வீட்டு வாசலே இந்த வாகனம் நிற்கிது. அப்பாடா ரொம்ப சந்தோஷம்டான்னு சொல்லி மகிழ்ச்சியோட வாகனத்தை தொட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அப்படின்னு சொல்லி அதை கட்டி பிடிச்சிட்டு வாகனத்தை கட்டி பிடிச்சிட்டு உள்ளே பார்க்குறாரு. பார்த்தா வண்டி வாகன பவுச்சுக்குள்ளே ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரை எடுத்து பார்க்கும்போது, ஐயா வணக்கம், நான் தான் உங்கள் வாகனத்தை திருடிட்டு போயிருந்தேன், மன்னிச்சுக்கணும், எங்கள் அம்மாவை வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கறதுக்காக வேறு வழி இல்லாமல் உங்கள் வாகனத்தில் சாவியோட வண்டி இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துகிட்டு போய் அவசர அவசரமாக எங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாற்றிட்டேன், இப்போ நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு நன்றி கடனுக்காக நான் வண்டி பவுச்சுக்குள்ளே உங்களுக்கு ஒரு 5 நைட் ஷோ படத்துக்காக டிக்கெட் வாங்கி வச்சுருக்கிறேன், அதனால் தயவு செஞ்சு குடும்பத்தோடு பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை கொடுக்குறாரு. உடனே இவருமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இப்படி ஒரு திருடனா அப்படின்னு சொல்லி. அவர் குடும்பத்தோட நைட் ஷோ படம் 10:30 மணி 10:45க்கு ஸ்டார்ட் ஆகுது, போயிடுறாரு. போயிட்டு ஒரு 2 மணி 2:30 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வீடு திறந்து கிடக்கு, வீட்டில் உள்ள ஒரு ஜாமானையும் காணும், அம்புட்டையும் திருடே அபேஸ் பண்ணிட்டு போயிட்டான். இதுக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், திமுகவினர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அப்படியே போலியானது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த கதை. என்னென்னா, இன்றைக்கி விலைவாசியை பாருங்கள், கரண்ட்டு பில்லு எப்படி ஏறி போச்சுன்னு பாருங்கள். அதாவது 1000 ரூபா நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க மாதம், ஆனால் நம்ம மாதம் 10,000 ரூபா வந்து வரி, சொத்து வரி, அந்த வரி, இந்த வரின்ட்டு நம்ம வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குது. ஆக நம்மளுக்கு உருப்படியாக ஒரு ரோடு போட்டிருக்கிறாங்களா? இல்லை. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, இதே மாதிரி 2026 தேர்தல்லையுமே வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக திமுகவினர் வருவாங்க. நாம தான் சுதானமாக இருக்கணும், சுதாரிச்சுக்கிறணும். தயவுசெய்து இந்த ஒரு கதையை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கோங்க. நன்றி.